தமிழை போற்றி.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
எரிதிடி மாலா, பேனை அஞ்சுல வைய, பேனை போடு அப்படின்னு முதலமைச்சரே பேசுனீங்களே, இப்போ வந்து ஏசியை போடணும். அப்பயுமே உங்களுக்கு எரிச்சல் பத்தாது. அருண் ஐஸ்கிரீம், ஆரோக்கிய ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாதே எரிச்சல் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. குஜராத் மாநிலம், குஜராத்தில் வந்து ஓட்டு போடலை, எலெக்ஷன் நடக்கலை, பிரச்சாரம் பண்ணலை, எ எச்சோலியும் கிடையாது. பிஜேபி ஜெயிச்சிருச்சு. குஜராத் சூரத்தில் பிஜேபி வேட்பாளர் வெற்றி பெற்றுட்டாருன்னு அறிவிச்சு விட்டாங்க. அது என்ன, அது இதுக்கிட்டே வந்து முதலமைச்சர் என்ன எப்படி எரியுமே, எரிச்சல் எப்படி தாங்க போகிறோம் தாங்க போறான்னு நினச்சாலும் எனக்கு பதறுது, ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதில் வந்து இந்தியாவை காப்பாற்றுவாங்களா? வேட்பாளரை காப்பாற்ற முடியலை. வேட்பாளரை காப்பாற்ற முடியாமல் ஒருத்தர் ஜெ அண்ணா போஸ்டர் ஜெயிச்சுட்டாப்புல, இவருக்கு இந்தியாவை காப்பாற்றுவாருங்க. அந்த பப்புக்குட்டியை நம்பி முதலமைச்சர் ஐயா நீங்களும் இது பண்ணுறீங்க பாருங்க. அதனால தான் காமெடியாக இருக்காது. என்ன சம்பவம்னு பார்த்தா, குஜராத் மாநிலம் சூரத்தில் வந்து காங்கிரஸ் சார்பாக நிலேஷ் கும்பானி வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காப்புல, பாஜக சார்பாக முகேஷ் தலால் வேட்புமனு தாக்கல். அடுத்து இன்னும் ஒரு எட்டு சுயேட்சை, ஒரு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த பாரதி, மொத்தம் பதினோரு பேர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து காங்கிரஸ் தான் குஜராத்தில் ஆள் இல்லையா, எங்கடா போய் வேட்பாளரை பிடிக்கிறேன்னு சொல்லி எப்படியோ அந்த நிலேஷ் கும்பானியை பிடிச்சிட்டாங்க. அதை பல கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து எப்படியும் நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ இது பண்ணணுமே, முன்மொழியணுமே, ஒரு வேட்பாளர் நிற்கணுமா, அஞ்சு பேர் அந்த தொகுதியை சேர்ந்தவங்க அஞ்சு பேர் வந்து முன்மொழியனா இவர் வேட்பாளர் தான் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அந்த அஞ்சு பேர் இவங்களுக்கு கிடைக்கல. கிடைக்கலன்னா ஓட்டை சாப்பிட்டா வாங்கிட்டாங்க. ஓட்டு சாப்பிட்டா வாங்கி அதில் இருக்க அஞ்சு பேரை எடுத்து எழுதி இவன் கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டாங்க. கொடுத்து போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாப்புல பத்தொன்பதாம் தேதி. அடுத்து வந்து பரிசீலனைக்கு நேற்று வந்துருச்சு. வந்து பார்த்தா அவன் இந்த வந்து தெரிஞ்சு வச்சு இவங்க வேறத்தை முன்மொழிஞ்சிருக்காங்கன்னா அந்த மூ வந்து அந்த வேட்பு அந்த அஞ்சு பேர் எழுதி கொடுத்தாங்களா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் மூணு பேர் என்ன செஞ்சிட்டான், போன போட்டேன் தலைமை தேர்தல் அதிகாரிக்கு போன போட்டு எங்கே நாங்கள் கையெழுத்தே போடலைங்க, ஏன் கையெழுத்தை போட்டு என் பேரை போட்டு அவன் இது பண்ணியிருக்கான், வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, எனக்கு எங்களுக்கு அதுக்கு சம்மதம் இல்லைன்னு ஒரே போடா போட்டோன்னே அவர் வந்து தலைமை தேர்தல் அதிகாரி அரண்டு போயிட்டாப்புல. என்னடா அதை போய் பாருங்கடா அப்படின்னு சொன்னவொடனே என்னங்க இப்படி ஆகி போச்சு அப்படின்னா, சரி மாற்று வேட்பாளர் இருப்பார்ல, ஒரு டம்மி வேட்பாளர்னு ஒருத்தரை சொல்லுவோம்ல, அவர் வந்து சுரேஷ் பர்சாலாங்கிறவனை போட்டிருக்காங்க. அவனுக்கும் வந்து பார்த்தா அவனை எடுத்து பார்த்தா அவனுக்கு முன்மொழிஞ்சவனை என்ன செஞ்சுட்டியா, ஒருத்தையும் முன்மொழிஞ்சவன் ஐயோ நான் இல்லைங்க, அவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க, நான் முன்மொழி இல்லைங்க அப்படின்ட்டியான். பார்த்தாப்புல தலைமை தேர்தல் அதிகாரி இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு இந்த காங்கிரஸ்கார வேட்பாளர்ட்டே, அப்பா ஞாயிற்றுக்கிழமை மாதிரி உனக்கு டைம் தரேன்ப்பா, தயவு செஞ்சு அது என்ன பிரச்சனைன்னு பாரப்பா அப்படின்னு கேட்டவொடனே வந்து விளக்கம் தர சொல்லியிருக்காங்க. விளக்கம் எப்படி கொடுப்பாருங்க, அவன் யாருன்னே தெரியாது, ஓட்டு சாப்பிட்டா பார்த்து பேர்லி கொடுத்தாங்க, இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒன்றை வைத்து இவர் போய் சொல்லியிருக்காரு. அவன் நான் ஃபோன் போட்டேன், அந்த மூணு பேர் வந்து போலாரா, ஜெகதீஷ் சவாலியா, துவின் தவாலியா, இவங்க வந்து போனவே எடுக்க மாட்டாங்க, ரெண்டு பேருக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்னங்க செய்ய அப்படின்னு கேட்டவனே தலைமை தேர்தல் போப்பா வென்று அப்படின்னு சொல்லிட்டு வேட்புமனை ரத்து பண்ணி விட்டாங்க. வேட்புமனு ரத்து பண்ணதையும் ஜோலி. காங்கிரஸ்காரனே இப்படி கா காலை வாட்டியா, நம்மளாம் எங்கே போகிறது, எட்டு சுயேட்சையும் இந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவரை வாபஸ் வாங்கிட்டாங்க. போட்டிக்கு ஆள் இல்லை.
உக்கா மக்கா பாஜக வேட்பாளரை வந்து ஜெயிச்சிட்டான்னு அறிவிச்சு விட்டாங்க. ஐயோ எப்படி எரியுமா இங்கே கனிமொழி அக்காவெல்லாம் நினச்சா க க ஐயோ இதாக இருக்குது. கனிமொழி அக்காவெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எம்பி ஆச்சு பாருங்க, அண்ணா போஸ்ட்டாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நீங்கள் இவங்களை தோக்கடிச்சு இந்த பாஜகவை தோக்கடிச்சு இந்தியாவை காப்பாற்ற போகிறீங்களா? காமெடி பண்ணிக்கிட்டு போங்க போய். தமிழை ஓற்றி.